ஓகே, இப்ப ஏன்னா மம்தாவும் என்ன சொல்றாங்கனாக்கா, அந்த இந்திய கூட்டணி ஆட்சி எப்ப வேண்டுமானாலும் அமையலாம், இது ஒரு 6 மாசம் நீடிக்காதுன்னு இன்னைக்கு பேசியிருக்காங்க. VVPAT வழக்கு வேற நிலுவையில இருக்குது, என்ன நடக்க வாய்ப்பு இருக்கு?
சந்திரசூட் ஐயா தான் விசாரிக்கணும். இது வந்து மிக முக்கியமான வழக்கு. நீதியரசர் சந்திரசூட் அவர்கள் தான் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியா இருக்கிறாங்க. அவங்க இதை நேரடியா தலைவிட்டு கொலிஜியம் ஒதுக்குதோ இல்லையோ, இந்த வழக்கிலுடைய இறுதி விசாரணையில ஆர்குமெண்ட்ல அவரு உன்னிப்பா கவனித்து தீர்ப்பை வந்து அவர் சொல்லும் பட்சத்துல நிச்சயமாக மம்தா பானர்ஜி சொல்லக்கூடிய மாற்றம் நிகழக்கூடிய வாய்ப்பு இருக்கா இல்லையா? அதாவது காங்கிரசுக்கும் பிஜேபிக்கும் எதிராக நடைபெற்ற நேரடி அந்த களத்துல வந்து BJP வெற்றி பெற்றதுல வந்து 200 ஓட்டு, 7 தொகுதியில, 23 தொகுதியில 500 ஓட்டு தான். பாத்தீங்கன்னா 5000க்கு கீழே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 100 தொகுதி வந்து விடுகிறது. அப்ப இதையெல்லாம் எப்படி மேனிபுலேட் பண்ணாங்க? அப்ப இந்த இடத்துல ஒப்புகை சீட்டை வந்து என்னென்ன வேணாமா? மகாராஷ்டிராவில ஏக்நாத் ஷிண்டேக்கு வந்து பெரிய அளவுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனா அவங்க கட்சியில வந்து ஆட்களை வந்து கொண்டு வரணுங்கிறதுக்காக வேண்டிய இபிஎம் டேம்பரிங் பண்ணிருக்காங்க. இது வந்து பக்காவா சொல்ல முடியும். உதாரணமா ஒரு தொகுதி எடுத்துக்கிறீங்களேன், 21 பூத்துகள்ல ஒரே மாதிரியான வாக்கு. டிசி பாட்டிலுக்கு 10 வாக்குன்னா ராஜேஷ் செட்டிக்கு 10 வாக்கு. ரெண்டாவது இவிஎம் மிஷின்ல இவங்களுக்கு 14 வாக்கு போட்டுனா இவருக்கு 14 வாக்கு. மூணாவது இவிஎம் மிஷின்ல பாத்தீங்கன்னா இவருக்கு 5 வாக்குன்னா இவருக்கு 5 வாக்குகள். இப்படி 21 இதுல கோயின்சைட் ஆகுமா? மகாராஷ்டிரால ஹட்கனங்கல் அப்படிங்கிற ஒரு தொகுதியில ஓட 1800 பேர் ஓட்டு போட்டாங்கன்னா 1800 வரல, 1600 தான் வருது. 200 ஓட்டு எங்க போச்சு? சில தொகுதிகள்ல வந்து 5000 ஓட்டு கூட வருது, 4000 ஓட்டு கூட வருது. அப்போ வாக்கு செலுத்தியவர்களின் எண்ணிக்கையும் இவிஎம் மிஷின் VVPAT அந்த எண்ணிக்கையை வந்து டேலி ஆகுது. இதுல வந்து பாத்தீங்கன்னா மம்தா பானர்ஜி அவர்கள் தெளிவாகவே சொல்லியிருக்கிறாங்க. அவர் ஸ்டேட்மெண்ட்டை பார்த்தோம். மம்தா பானர்ஜி அங்க வெஸ்ட் பெங்கால்ல மட்டும் இல்ல, அஸ்ஸாம்ல கிட்டத்தட்ட 20க்கு மேற்பட்ட பூத்துகள்ல இந்த தொகுதியில், அதாவது எம்பி தொகுதிகள்ல அஸ்ஸாம்ல வந்து பாத்தீங்கன்னா நிர்மலா சீதாராமன்ஜி பைனான்ஸ் மினிஸ்டராக, நிதி அமைச்சராக ஆகும்போது எங்களுடைய நோடில்லா புகழ் அண்ணாமலை ஜி வந்து உள்துறை அமைச்சர் ஆகிறதுக்கு என்ன மேட்ரு?
ARAKALAGAM பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை சமூக நீதி பேரவையின் மாநில ஒருங்கிணைப்பாளர் வழக்கறிஞர் திரு அகமது சாஹிப் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஒரு வழியாக அமைச்சர் பட்டியலாம் ரெடியாகி நீங்க சொன்னக்கூடிய பல்வேறு விமர்சனம் முன் வச்ச விஷயங்கள்லாம் தவிடு பொடியாகி பிரதமர் அவர்கள் பதவியேற்கிறார் என்பது உறுதியாக இருக்கிறது. கிட்டத்தட்ட அண்ணாமலை அவர்களும் இன்று வந்து அமைச்சர் பதவி, இணை அமைச்சர் பதவி இருக்கிறார் என்பது தெரிகிறது. அப்ப அமைச்சர் இணை அமைச்சர் பதவி கொடுத்தாலே பாஜக தலைவர் பதவி காலியாகிறது இயல்பு. அது நடக்க போகிறதா அல்லது இணையமைச்சர் பதவியும் தக்க வைத்துக் கொண்டு தலைவரும் தொடர்பாக கேள்வி எழுகிறது. எப்படி பாக்குறீங்க முதல்ல?
உள்துறை அமைச்சரே அண்ணாமலை தானேங்க. இந்தியாவுடைய உள்துறை அமைச்சரே அண்ணாமலையா தான் இருப்பார் என்று எனக்கு தோன்றுகிறது. ஏன் எங்களுடைய மாமி நிர்மலா சீதாராமன்ஜி பைனான்ஸ் மினிஸ்டராக, நிதி அமைச்சராக ஆகும்போது எங்களுடைய நோடில்லா புகழ் அண்ணாமலை ஜி வந்து உள்துறை அமைச்சர் ஆகிறதுக்கு என்ன மேட்ரு? அவர் அமித்ஷாவை தாண்டி திறமை அவருக்கு இருக்குங்க. அதுல உங்களுக்கு என்ன போறாம ஆயிட்டு போறாரு. ஆனா எனக்கு ஒரு வருத்தம், 2026 வரைக்கும் அண்ணாமலை தான் இருந்திருக்க வேண்டும். எப்படி வந்து 40 தொகுதிகளில் தூக்கி நிறுத்தி இருக்கிறாரோ பிஜேபிய, அது 2026 தூக்கி நிறுத்துவார் என்று பார்த்தேன். பார்த்தா அமைச்சர் பதவியை கூப்பிட்டு கொடுத்திருக்காரு. இது எந்த விதத்துல போய் நிக்க போகுதுன்னு தெரியவில்லை. இருக்கக்கூடிய பிஜேபியுடைய என்டிஏ கூட்டணியுடைய எம்பிக்கள் கொஞ்சம் உஷாரா இருக்கணும். எங்க அண்ணாமலை உள்ள வர்றாரு, அதனால வரும்போதே கேமராவோட தான் வருவாரு. அடிச்சு இப்ப வந்து எப்படி கர்நாடகால வந்து ஒரு தமிழ்நாட்டில் பாஜகவுடைய தலைவரா இருந்து கொண்டு கர்நாடகா அரசியல கலக்குனாரோ அது போல நீங்க எம்பி சீட்ல உட்கார்ந்து கொண்டு என்னெல்லாம் செய்ய போறாருன்னு தெரியவில்லை. வாழ்த்துகிறோம். அண்ணாமலை ஜி வந்து கண்டிப்பாக ஒரு எம்பி, அதாவது ஒரு அமைச்சர் பதவி கண்டிப்பாக கிடைக்கும் நம்பிக்கை இருக்கிறது. ஆனா நீங்க தமிழ்நாட்டுல யார் இருப்பான்னு கேட்டீங்களா, அதுதான் நம்ம பாண்டே இருக்காரு, ரங்கராஜ பாண்டே புதுசா சேர்ந்திருக்காருல, அவரை கொண்டு தலைவரா வைக்கலாம். அவர் ரவீந்திர துரைசாமி புதுசா சேர்ந்திருக்காரு. அண்ணாமலை மாதிரி அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறாங்க. அதனால தலைவருக்கு ஒன்றும் பஞ்சம் இல்லை. எங்க அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் கூட வந்து வேற மாதிரியான கமெண்ட்கள்லாம் போட்டிருக்காங்க. ஆனா யூட்டர்ன் பண்ணி அந்த கவர்னர் பதவியை விட மிகப்பெரிய பதவியா இருக்கக்கூடிய பாஜகவுடைய தமிழ்நாட்டுடைய தலைவர் பதவி கூட எங்க அக்கா தமிழிசைக்கு கொடுக்கலாம். அப்ப இவ்வளவு மேட்டர்கள் அதுல இருக்கு. இருந்தாலும் அமைச்சராக போறார், சும்மா சாதாரண அமைச்சரா இருக்க மாட்டான்னு நினைக்கிறேன். ஏன்னா அண்ணாமலை இருக்கக்கூடிய திறமையை பார்த்தோன்னா அவர் பிரதமரா கூட ஆகலாம். ஒருவேளை பிரதமருக்கு வந்து போட்டியா நாளைக்கு பிரச்சனை வரும்போது டப்புன்னு அண்ணாமலையை பிரதமர் ஆக்கிடலாமோங்கிற ஒரு அந்த தூர்நோக்கு பார்வையை கூட அமித்ஷாஜிக்கு இருக்கான்னு நினைக்கிறேன். வாழ்த்துகிறோம். வேற என்னத்தை சொல்ல சொல்றீங்க அதுக்கு?
Okay okay okay. இது ஒரு பக்கம் இருக்கும்போது இன்னைக்கு மிக முக்கியமான தகவல் வெளியா இருக்கிறது. அதாவது என்னன்னா, ஓட்டு மிஷின்ல வந்து இவிஎம்ல நடந்த குளறுபடிகள் ஒரு விவாதமாக சூழலாக மாறி இருக்கிறது. கிட்டத்தட்ட மக்கள் தொகை அந்த வாக்களித்த எண்ணிக்கையும் விவிபேட்ல, அதாவது குறிப்பாக இவிஎம்ல பதிவான எண்ணிக்கையும் பல்வேறு இடங்களில் முரண்படுவதாக தகவல் வருகிறது. குறிப்பாக மம்தா பானர்ஜி பாத்தீங்கன்னாக்கா மறுவாக்குப்பதிவு ரொம்ப அவசியம். குறிப்பாக இதெல்லாம் விவிபேட்ல என்னென்னங்கிறதெல்லாம் சொல்லியிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க? இது என்ன தெரியாது?
ஆக்சுவலா இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினே ஒரு டுபாங்கூரு, இது நம்பகத்தன்மை கிடையாது என்பதை வந்து தொடர்ச்சியா நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இன்றைக்கு நேற்று அல்ல, எலெக்ஷனுக்காக ஒரு தேர்தலுக்காக நான் பேச்சா பேசவில்லை, காரண காரியங்களோடு எடுத்து சொல்லியிருக்கிறோம். அத்தனை ஆதாரங்களையும் சமர்ப்பித்திருக்கிறோம். இன்னும் சொல்ல போனா டெல்லி முதலமைச்சராக இருந்த பொழுது அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் சட்டமன்றத்திலேயே இது வந்து இவிஎம் மிஷினை டேம்பரிங் பண்ண முடியும் என்று நிரூபித்தார். அப்ப அத்தனை தரவுகளையும் வந்து உச்ச நீதிமன்றத்திற்கு கொண்டு செல்லும் போது நிபுணர்களையெல்லாம் கூட்டி நாங்க என்ன செய்வோம், விளக்கம் அளிக்க வைப்போம் என்று சொல்லி அதை ஒரு சப்பு கட்டு கட்டித்தான் உச்ச நீதிமன்றம் கூட அதை வந்து என்ன பண்ணுச்சு, அதை கடந்து சென்றது. அதனுடைய விளைவுதான் மீண்டும் மீண்டும் பாஜக வெற்றி பெறுகிறது. அதெல்லாம் உண்மை. இதுல வந்து பாத்தீங்கன்னா மம்தா பானர்ஜி அவர்கள் தெளிவாகவே சொல்லியிருக்கிறாங்க. அவர் ஸ்டேட்மெண்ட்டை பார்த்தோம். மம்தா பானர்ஜி அங்க வெஸ்ட் பெங்கால்ல மட்டும் இல்ல, அஸ்ஸாம்ல கிட்டத்தட்ட 20க்கு மேற்பட்ட பூத்துகள்ல, இந்த தொகுதியில், அதாவது எம்பி தொகுதிகள்ல அஸ்ஸாம்ல வந்து பாத்தீங்கன்னா பல பூத்துகள்ல பல வாக்குச்சாவடி மையங்கள்ல பதிவான வாக்குகள் இருக்க முடியாது. உதாரணமா ஒரு பூத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு 1800 பேர் ஓட்டு போட வந்திருக்கிறாங்கன்னு 17C ஃபார்ம்ல எழுதியிருப்பாங்க. எத்தனை டோட்டல் நம்பர் ஆஃப் கவுண்டிங், வாக்கு எண்ணிக்கையும் போது அதே மிஷினை வந்து அவங்க வந்து இப்ப இயக்கி பார்க்கும்போது டிஃபரன்ஸ் வருது. ஓட 1800 பேர் ஓட்டு போட்டாங்கன்னா 1800 வரல, 1600 தான் வருது. 200 ஓட்டு எங்க போச்சு? சில தொகுதிகள்ல வந்து 5000 ஓட்டு கூட வருது, 4000 ஓட்டு கூட. அப்போ வாக்கு செலுத்தியவர்களின் எண்ணிக்கையும் இவிஎம் மிஷின் VVPAT அந்த எண்ணிக்கையை வந்து டேலி ஆகல. இது அஸ்ஸாம்ல ஒரு லிஸ்டே போட்டிருக்கு. தேவைப்பட்டா நம்ம அறக்கழகத்தினுடைய வாசகர்களுக்கு தெளிவா போட்டுருவோம்.
கண்டிப்பா.
மகாராஷ்டிரா எடுத்துக்கிறீங்க, மகாராஷ்டிராவில ஏக்நாத் ஷிண்டேக்கு வந்து பெரிய அளவுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனா அவங்க கட்சியில வந்து ஆட்களை வந்து கொண்டு வரணுங்கிறதுக்காக வேண்டிய இவிஎம் டேம்பரிங் பண்ணிருக்காங்க. இது வந்து பக்காவா சொல்ல முடியும். உதாரணமா ஒரு தொகுதி எடுத்துக்கிறீங்களேன், மகாராஷ்டிரால ஹட்கனங்கல் அப்படிங்கிற ஒரு தொகுதியில தைரசீல் மானே அப்படிங்கிற வந்து வெற்றி பெற்றிருக்கார். இவர் யாரு? ஏக்நாத் ஷிண்டேவுடைய சிவசேனா அணியில உள்ளவர். இவரை எதிர்த்து வந்து கிட்டத்தட்ட 7-8 பேர் போட்டி போடுறாங்க. அதுல ஒரிஜினல் சிவசேனா உத்தவ் தாக்கரேவுடைய அவரை வந்து கீழே கொண்டு போயிட்டாங்க. இவரை எதிர்த்து போட்டு தைரியசீல் மானே, தைரியசீல் சம்பாஜிராவ் மானே அவர் பேரு, வாய் நுழைய மாற்று மராட்டிய பேரு, அவர் வெற்றி பெற்றிருக்கிறார். அவருக்கு எதிராக போட்டியிட்ட களம் கண்ட 2 வேட்பாளர்களுக்கு 21 இடங்கள்ல வந்து ஒரே மாதிரியான வாக்கு. உதாரணமா டிசி பாட்டில், ராஜு செட்டி, இந்த 2 வேட்பாளர்களும் வந்து தைரியசீல் மானையை வந்து எதிர்த்து போட்டியிட்டவர்கள். இவர்களுக்கு அந்த தொகுதியில மகாராஷ்டிரால ஹக்கனங்கல் தொகுதியில 21 பூத்துகள்ல ஒரே மாதிரியான வாக்கு. டிசி பாட்டிலுக்கு 10 வாக்குன்னா ராஜ செட்டிக்கு 10 வாக்கு. ரெண்டாவது இவிஎம் மிஷின்ல இவங்களுக்கு 14 வாக்கு போட்டுனா இவருக்கு 14 வாக்கு. மூணாவது இவிஎம் மிஷின்ல பாத்தீங்கன்னா இவருக்கு 5 வாக்குன்னா இவருக்கு 5 வாக்குகள். இப்படி 21 இதுல கோயின்சைட் ஆகுமா? அப்ப இது செட்டிங் பண்ணதா இல்லையா? இது டேம்பரிங் பண்ணிருக்காங்க இல்லையா? இது வந்து மிகப்பெரிய ஒரு பேசு பொருளா இருக்கு. இதுக்கு தான் நம்ம சொல்றோம் இவிஎம் மிஷின் நம்பகத்தன்மை இல்ல. நம்மை விட பெரிய வளர்ந்த நாடாக இருக்கக்கூடிய ஜெர்மனியா இருக்கட்டும், ஜப்பானா இருக்கட்டும், இத்தாலியா இருக்கட்டும், ரஷ்யாவா இருக்கட்டும், நம்முடைய அமெரிக்கா இருக்கட்டும், அவங்க எல்லாம் பேலட் பாக்ஸ்ல தான் போடுறாங்க, வாக்குச்சீட்டு அடிப்படையில தான் போடுறாங்கன்னு சொல்லி கதறி கொண்டிருக்கிறோம். இருந்து வந்து நீங்க என்டிஏ கூட்டணி வெற்றி பெற்று வந்து மோடி வந்து மூன்றாவது பிரதமராகிறான்னு சொல்றது என்ன இருக்கு? இதை நம்ம சொல்லும் போதெல்லாம் எப்படி திசை திருப்பினாங்க? காங்கிரஸ் தாலி அறுத்துவிடுன்னு சொன்னாங்க. 2 மாட்டுல ஒரு எரும மாடை பொத்திக்கிட்டு பத்திக்கிட்டு போயிடுவான்னு சொன்னாங்க. இந்துக்களுடைய இதை புடுங்கி இஸ்லாமியர்களுக்கு சிறுபான்மையினருக்கு சொத்துக்கள் கொடுத்துருவான், இப்படிதானே பதில் வந்தது. இந்த கேள்வியாக கேட்கும் போது திசை திருப்பும் முகமாக வன்முறை கலந்த பிரச்சாரம் தான் தேர்தலில் வந்தது. சரி, சுப்ரீம் கோர்ட்டாவது ஒழுங்கா அதை வந்து ஒழுங்கான முறையில விசாரிக்குமா என்று பார்த்தால் சுப்ரீம் கோர்ட்டு என்ன வருது? இல்ல ரொம்ப ஸ்ட்ராங்கா தான் இருக்கு, சந்தேகம் பண்ண முடியாது. யாரை வச்சுக்கிட்டு? ராஜீவ் குமார் என்று சொல்லக்கூடிய எலெக்ஷன் கமிஷனுடைய தேர்தல் ஆணையத்தினுடைய தலைமை தேர்தல் அதிகாரியாக ஒரு RSS முழு நேர ஊழியராக ராஜீவ் குமாரை வைத்துக் கொண்டு அவ்வளவு தில்லு முள்ளுகளையும் பண்ணிவிட்டு இல்ல இவிஎம் மிஷின் ரொம்ப பக்காவா இருக்குன்னா அப்ப இதுக்கு பதில் சொல்லுங்க. எப்படி மகாராஷ்டிரால இந்த தொகுதியில 21 பூத்துகள்ல ஒரே மாதிரியான வாக்கு செட்டப் எப்படி வருகிறது? அஸ்ஸாம்ல வெஸ்ட் பெங்கால்ல ஓட்டு போட்டவங்களுடைய எண்ணிக்கையும் VVPAT எண்ணிக்கையும் ஏன் வந்து குளறுபடியா ஆகிறது? எத்தனை பேர்கள் வந்து வாக்கு செலுத்தினார்களோ அது அந்த வாக்கு தானங்க பதிவாயிருக்கணும். அவங்க தானே பட்டணம் நச்சிருக்கிறாங்க. ஏன் கூடுதல் குறைவாக ஆகுது? ஒரு தொகுதியில 5000 பேர் இருக்கு, அது லிஸ்ட் இருக்குது. ஒரு 20 தொகுதி நம்ம போடுவோம். இவிஎம் மிஷின்ல பதிவான வாக்குகளும் மக்கள் ஓட்டு போட வந்தவங்களையும் டேலி ஆகவில்லை. ஏன் ஆகல? அப்ப அந்த இடத்துல VVPAT வந்து ஒப்புகை வாக்கு சீட்டு என்றுதானே முறை. அப்ப இதையெல்லாம் கவனத்தில் கொண்டுதான் நம்ம சொன்னோம். அதனால்தான் மம்தா பானர்ஜி சொல்லியிருக்கா, நம்ம அதை வழிமொழிகிறோம். கண்டிப்பாக நீங்க எண்ணும் பட்சத்துல அதாவது காங்கிரசுக்கும் பிஜேபிக்கும் எதிராக நடைபெற்ற நேரடி அந்த களத்துல வந்து வெற்றி பிஜேபி வெற்றி பெற்றதுல வந்து 200 ஓட்டு 7 தொகுதியில, 23 தொகுதியில 500 ஓட்டு தான். பாத்தீங்கன்னா 5000க்கு கீழே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 100 தொகுதி வந்து விடுகிறது. அப்ப இதையெல்லாம் எப்படி மேனிபுலேட் பண்ணாங்க? அப்ப இந்த இடத்துல ஒப்புகை சீட்டை வந்து என்னென்ன வேணாமா? இப்போ இவ்வளவு க்ளோஸ் கண்டஸ்டா இருக்குது, மிக நெருக்கமான போட்டியா இருந்திருக்குது. அப்ப யாரு வெற்றி பெற்றாங்க நம்பிக்கை தன்மை வந்து கேள்விக்குறியாகும் போது ஒப்புகை சீட்டை எண்ணி காமிச்சு உறுதிப்படுத்துதானே தேர்தல் கமிஷனுடைய வேலையாக இருக்க வேண்டும். அதே தேர்தல் கமிஷனை வந்து தயங்குறது என்று சொன்னால் இப்படிதான் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. 290, 240 எல்லாமே வந்து சும்மா டேம்பரிங் பண்ணி பண்ணி அப்படின்னு சொல்ல வேண்டியிருக்கிறது.
ஆனா மோடி சொல்றாரு, அன்னைக்கு எலெக்ஷன் முடிஞ்ச மறுநாளே அந்த என்டிஏ கூட்டணி சொல்றாரு, இப்ப ஏன் இவி மிஷின் பத்தி யாரும் பேச மாட்டீங்க, இவி மிஷின் பிரச்சனை என்னாச்சு, இப்ப ஏன் யாரும் வாய் திறக்கிற எதிர்கட்சி தலைவர்கள் அப்படின்னு அவர் பேசியிருக்காரு.
இவிஎம் மிஷினை வந்து வாயை திறக்க யார் வாயை இப்பவும் வாயை திறந்து பேசதான் இருக்கும். EVM machine fraud, EVM machine ஃபேக்குன்னு சொல்லதான் செய்யறோம். காங்கிரஸ் கட்சி அப்படி ஒத்துக்கொண்டாங்களா? இன்றைக்கு வரைக்கும் கம்ப்ளைண்ட் பண்ணி தானே இருக்கிறாங்க. இன்னைக்கு இந்தியா கூட்டணியில வெற்றி பெற்று சென்றிருக்காங்கல்ல, இப்ப அவங்க எல்லாம் இவிஎம் மிஷின் ரொம்ப சூப்பரா இருக்கு, நாங்க சந்தேகப்படல எழுதி கொடுத்துருக்காங்களா அப்படின்னு பிரச்சாரம் பண்ணிருக்காங்களா? சந்தேக கண்ணோட தானே இருக்கிறாங்க. இன்றைக்கு எப்படிலாம் பிரச்சனை பண்ணாங்க? ஓப்பனாக ஒரு பக்கம் வன்முறை, சரி இவங்களோட சேர்ந்தாங்க பாருங்க, பிஜேபி, மோடி, அமித்ஷா, மோகன் பகவத், இந்த அண்ணாமலை தான் இப்படி பேசினாங்கன்னா இவங்க கூட்டணியில சேர்ந்தாங்க பாருங்க, அவங்க எப்படி பேசினாங்க? உதாரணமா என் அண்ணன் அன்புமணி ராமதாஸ், அவருக்கு இந்த பேச்சு தேவையா? அங்க வந்து சிதம்பரம் தொகுதியில வந்து நின்றுகிட்டு புவனகிரி ஊர்ல சொல்லுகிறார், பானை உடைந்துவிடும், பானையை உடைக்கத்தான் நான் வந்திருக்கிறேன்கிறார். எதுக்கு? இந்த இவிஎம் மிஷினை பத்தி நம்பிக்கை தன்மை இல்லைன்னு திருமாவளவன் அண்ணன் சொன்னதற்காக வேண்டி கவுண்டர் கொடுக்குறாராம். இப்ப பதிலுக்கு வந்து திருமாவளவன் அவர்களோ விடுதலை சிறுத்தை கட்சிக்காரங்களோ என்ன செய்யல, மாங்காவை வந்து துண்டு துண்டா வெட்டி ஊறுகாய் போடுவோம்னு சொல்லவில்லை, மாங்கொட்டையை பிதுக்கிட்டோம்னு சொல்லல. அவர்களையும் வந்து வந்து அரசியல் படுத்த வேண்டும் என்று தான் நினைச்சாங்க. அவங்க சொன்னாங்க. இவிஎம் மிஷினை பத்தி அவங்க எதிர்க்க அவங்க கட்சியில இருந்த யாராவது ஒரு வார்த்தை பேசினாங்களா? இல்லையே. நம்ம ஜேபி அண்ணன், ஜான் பாண்டியன் அண்ணன் பேசினாரா? அதே போல வாசன், டி.கே. வாசன் ஒரு வார்த்தை பேசினாரா? அது போல வந்துட்டு ராமதாஸ் ஐயா பேசினாங்களா? இல்லையே. அப்போ வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் இவர்கள் மோடி என்ன வந்து சொல்றாரோ அதே மாதிரி டிடிவி தினகரன் அவர் ஏதாவது பேசினாரா? ஒண்ணும் பேசவில்லை. இப்ப அவர்கள் தோத்ததை வந்து ஒத்துக்கிறாங்களா?
ஓகே, இப்ப ஏன்னா மம்தாவும் என்ன சொல்றாங்கனாக்கா, அந்த இந்திய கூட்டணி ஆட்சி எப்ப வேண்டுமானாலும் அமையலாம், இது ஒரு 6 மாசம் நீடிக்காதுன்னு இன்னைக்கு பேசியிருக்காங்க. VVPAT வழக்கு வேற நிலுவையில இருக்குது, என்ன நடக்க வாய்ப்பு இருக்கு?
என்னை பொறுத்தவரையில இந்த வழக்கு வந்து விசாரணையில இருக்குது, இறுதி தீர்ப்பு வெளியிடவில்லை, அது வந்து தள்ளுபடியும் செய்யப்படவில்லை, அது பெண்டிங்ல தான் இருக்கு. ஆனா உச்ச நீதிமன்றத்தை வந்து அன்னைக்கே எலெக்ஷனுக்கு முன்னாடியே, தேர்தலுக்கு முன்னாடியே ஒரு தீர்ப்பை அளித்திருந்தால், இவ்வளவு பேர் சொல்றாங்க, இவ்வளவு மக்கள் கொந்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள், எனவே மின்னணு வாக்கு இயந்திரம் தேவையில்லை, ஒரு மாதம் கூட நம்ம தள்ளி வைத்துக் கொள்ளலாம் தேர்தலை, ஆனா மக்கள் விரும்பாத இவிஎம் மிஷினை வந்து திணிக்க வேண்டாம் என்று முடிவெடுத்திருந்தால் மிகச் சிறப்பான ஒரு வெற்றியை இந்தியா கூட்டணி பெற்றிருக்கிறோம். எனவே தான் சொல்கிறோம், இனியும் வந்து ஒன்றும் வந்து தீர்ந்து போகவில்லை, இனியும் ஒன்றும் கெட்டு போகல. இந்த எலெக்ஷனுடைய இந்த ரிசல்ட்டை வைத்துக் கொண்டு இங்க இருக்கக்கூடிய அத்தனை குளறுபடிகளையும் டாக்குமெண்டா கொண்டு போய் சுப்ரீம் கோர்ட்ல போட வேண்டும். எலெக்ஷன் கமிஷன்ல வந்து முறையிட்டு இந்த மாதிரி குளறுபடிகளுக்கு மீண்டும் எண்ணுங்க என்று சொன்னாலே 240 240 இருக்காது பாஜகவுடைய எண்ணிக்கை. பாஜக தனிச்சு 240 இருக்குன்னு சொல்லி பாண்டே சொல்றாருல, வருங்கால தமிழ்நாட்டுடைய பாஜக தலைவர். அப்ப அந்த மாதிரி இருக்காது, பாதி கீழே போயிடும். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி 150 சீட்டு கூட தேராது. அதை இந்தியா கூட்டணி செய்ய வேண்டும். அதை தான் சூசகமாக வந்து மம்தா பானர்ஜி சொல்கிறார், நாங்க என்ன வைப்போம், அப்ஜெக்ஷன் பண்ணுவோம், நாங்க வந்து என்ன செய்வோம், இதுக்கு எதிராக நாங்க களமாடுவோம்.
வாக்கு எண்ணிக்கையில இருக்கக்கூடிய முரண்பாடுகளை வந்து டாக்குமெண்ட் பண்ணி சுட்டி காட்டுவோம். உச்ச நீதிமன்றத்துல வழக்கு தொடர்ந்து இந்த நம்பரை மாத்துவோம். அந்த நம்பர் மாறும்போது இந்தியா கூட்டணி வந்து அரிய நிலையில் அமரும் என்பதைத்தான் சூசகமாக அவர்கள் சுட்டி காட்டுகிறார். நான் என்ன செய்யறேன், புரிந்து கொள்கிறேன். மிக முக்கியமாக இந்த வழக்கை வந்து யாரு விசாரிக்கணும்னு சொன்னா தோளாந்தூத்தி விசாரிக்க கூடாது. அதுக்காக நான் உச்ச நீதிமன்றத்துடைய நீதியரசர் நான் வந்து என்ன செய்யல, நான் மட்டப்படுத்தியோ அவருடைய திறமையை வந்து குறைச்சி மதிப்பதில்லை. சந்திரசூட் ஐயா தான் விசாரிக்கணும். இது வந்து மிக முக்கியமான வழக்கு. நீதியரசர் சந்திரசூட் அவர்கள் தான் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியா இருக்கிறாங்க. அவங்க இதை நேரடியா தலைவிட்டு கொலிஜியம் ஒதுக்குதோ இல்லையோ, இந்த வழக்கிலுடைய இறுதி விசாரணையில ஆர்குமெண்ட்ல அவரு முன்னிப்பா கவனித்து தீர்ப்பை வந்து அவர் சொல்லும் பட்சத்துல நிச்சயமாக மம்தா பானர்ஜி சொல்லக்கூடிய மாற்றம் நிகழக்கூடிய வாய்ப்பு இருக்கா இல்லையா? ரீ எலெக்ஷன் கூட வருங்க. இப்படி இருந்தா இங்க மகாராஷ்டிரா சுட்டி காட்டினேன், அஸ்ஸாம்ல சுட்டி காட்டினேன், வெஸ்ட் பெங்கால்ல எல்லாம் பாத்தீங்கன்னா முறைகேடுகளா தான் இருக்கு. எப்படி மத்திய பிரதேசத்துல 29 29 எப்படி எடுத்தாங்க, குஜராத்ல 26க்கு 25 எப்படி எடுத்தாங்க? இதையெல்லாம் நம்ம ஆய்வுக்கு உட்படுத்தினால் 240 240 இருக்காது. ஆட்டோமேட்டிக்கா வந்து ஆட்சி கவலைதான் செய்யும். நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடுலாம் ஒண்ணு என்ன செய்ய தேவையில்லை, இழுத்துக்கிட்டு வேலை செய்ய தேவையில்லை, ஆட்டோமேட்டிக்கா நடந்து போகும். புரியுதா?
ஓ
தெய்வ குழந்தை வந்து இறங்கிருக்குல்ல, மோடி மட்டும் தான் தெய்வ குழந்தை நினைச்சோம். வலது பக்கம் நிதிஷ்குமார், இடது பக்கம் சந்திரபாபு நாயுடு. இந்த தெய்வ குழந்தைக்கு புதுசா 2 குழந்தை வந்திருக்காங்கன்னு சொல்லி மக்கள் நம்ம கேட்கறாங்கல்ல, அந்த தெய்வ குழந்தை எல்லா தெய்வ குழந்தையும் செய்யும், வாரிசு சுற்று அளவுக்குள்ள ஆட்சி இழக்க வேண்டி இருக்கும். அது நீதியரசர் சந்திரசூட் அவர்கள் தலையிட வேண்டும். கண்டிப்பா தலையிடுவார் நம்பிக்கை நமக்கு இருக்கிறது.
ஓகே. இது வந்து கிட்டத்தட்ட இன்னைக்கு பிரதமர் பதவி இருக்கிறார். அப்படி இருக்கிற சூழல்ல ஒரு இந்தியா கூட்டணியில மிக முக்கியமான தலைவராக கூடிய மம்தா வந்து இவிஎம் சம்பந்தமான சர்ச்சையை குறிப்பாக அந்த முரண்பாட்டை பதிவு செய்திருக்கிறார். உச்சநீதிமன்றத்தில் இது நிலுவையில் இருக்கிறது. சந்திரசூட்டு தலையிடுவார் என்ற எல்லாருக்கும் எதிர்பார்ப்பும் இருக்கிறது. அப்படியே மக்களின் பார்வைக்கு விட்டுவிடுகிறேன். இந்த விவாதத்தில் உள்ள அரக்களத்துக்கு நேரம் ஒதுக்கிறதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.